ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னிடம் இருக்கும் பலத்தையும் நீ காட்டியிருக்கிறாய். உன்னிடம் இருக்கும் பலவீனத்தையும் நீ வெளிப்படுத்தி விட்டாய். இதுதான் என்னிடத்தில் இருப்பது, இதற்குத்தான் நான் கண்ணீர் விடுவேன், இதற்கெல்லாம் நான் கோபப்படுவேன், நீ இப்படி இருந்தால் நான் இப்படித்தான் இருப்பேன், நீ இதை செய்தால் எனக்கு இந்த கோபம் வரும், நீ இப்படி இதை கொடுத்தால் இது எனக்கு பிடிக்காது என்று அத்தனையும் வெளிப்படுத்தி இருக்கிறாய். நீ உன்னை பற்றிய நிழலை கூட அறிந்திருக்கிறார்கள் அவர்கள். எல்லோரிடத்திலும் வெளிப்படையாக இருப்பது தவறு. இனியாவது புரிந்து கொள். ஏதேனும் ஒன்றையாவது உனக்கானது என்று நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். இதுதான் என்று கைவிரித்து விட்டாய் என்றால் அந்த இடத்தில் என்ன இருக்கிறது மீண்டும்? இப்படி உன்னை பற்றி அணு அணுவாக தெரிந்து கொண்டவர்கள் இன்று உன்னை அணு அணுவாக சித்திரவதை செய்கிறார்கள். எதையும் வெளிப்படுத்தாதே என்று எத்தனை முறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன். ஆனாலும் சில வினாடிகள் மறந்து விடுகிறாய். நீ இப்படித்தான் என்பதை வெளிக்காட்டியும் விடுகிறாய். உன்னுடைய பலவீனத்தை அவர்கள் பலமாக்கி அந்த பலத்தை இப்போது உனக்கு பலவீனமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, சித்திரவதைக்கு ஆளாகி இருக்கிறாய். உடம்பளவிலும் மனதளவிலும் சொல்கிறேன் நான். எதிலிருந்தும் மீண்டு வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. உடன் பிறந்தவர்களும் சரியில்லை, உடன் இருப்பவர்களும் சரியில்லை, சொந்தங்களாக வந்தவர்களும் சரியில்லை, நட்பாக இருப்பவர்களும் சரியில்லை, அக்கம் பக்கத்தில் இருப்பதும் சரியில்லை. இப்படியான சூழலில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். உன்னை பற்றி அவர்கள் மிகவும் முக்கியமான ஒன்றை கையில் எடுத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா? உயிரே போனாலும் உன் மானத்திற்கும் மரியாதைக்கும் எந்த பாகமும் வந்துவிடக்கூடாது என்று நினைப்பவன் நீ என்று அவர்கள் புரிந்து விட்டார்கள். தன்மானத்தை உயிராக நினைத்து வாழும் உன்னுடைய பலவீனத்தை தெரிந்து விட்டார்கள்.
ஏனென்றால் அவர்களெல்லாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பவர்கள். சேரை வாரி அள்ளி வீசினாலும் துடைத்து விட்டு போபவர்கள். யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். தன்மானமாவது தன்னம்பிக்கையாவது மரியாதையாவது அது எத்தனை கிலோ, அது எங்கு இருக்கிறது என்று கேட்கும் அவர்களுக்கு மானம் மரியாதைதான் உயிர் மூச்சு. அந்த மானமும் மரியாதையும் போனால் உயிர் வாழ்வதே வீண் என்று வாழும் உன்னை அதே இடத்தில் அடிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நட்பாக இருக்கும்போது உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் உளறி கொட்டி தீர்த்து விடுகிறாய். அந்த நட்பு எப்போது பகையாக மாறும் என்பது தெரியாமல் உன்னிடம் இருக்கும் அத்தனையும் அவன் கையில் கொடுத்து உன் குடுமி அவன் கையில் மாட்டிவிடுகிறது. அவன் எந்த நேரத்தில் அதை எப்படி பயன்படுத்தி உன்னை எந்த விதத்தில் மாட்டிக் கொடுக்கலாம் என்றுதான் நேரத்தை தேடிக்கொண்டிருக்கிறான் அவன். எப்போதும் அடுத்தவரின் பிடிதான் உன் கையில் இருக்க வேண்டுமே ஒழிய உன் பிடியை நீ யாரிடத்திலும் கொடுத்து விடக்கூடாது. அதில் நீ தவற விட்டு விட்டாய் பிள்ளையே. வெளுத்ததெல்லாம் பாலென்று நினைத்து விட்டாய் பிள்ளையே. அதனால் தான் இந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. வீண் பழி கரையை உன் மீது பூச வேண்டும். சுத்தமாக இருக்கும் ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கருப்பு சிறு புள்ளி வந்தால் எப்படி தெரியும்? அத்தனை வெள்ளையும் மறைந்து அந்த கரும்புள்ளி மட்டுமே தெரியும். அதுபோல வெள்ளை உள்ளம் கொண்ட உன்னை கரும்புள்ளியால் நிரப்ப வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். வீண் பழியை உன் மீது சுமத்த காத்திருக்கிறார்கள். எந்த விஷயத்தில் இறங்கினாலும் கவனம். எவன் உன் வீடு தேடி வந்து ஒரு காரியத்தை சொன்னாலும் கவனம் அதில் தேவை. எந்த காரியத்தில் இறங்கினாலும் எதை ஏற்றுக்கொள்ள நினைத்தாலும் கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை. அலட்சியமாக இருந்து விடாதே, தைரியமாக இரு. இதை சொல்ல வந்த நான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். தைரியமாக இரு. இது போல அனைத்தையுமே சரி செய்ய உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளாகட்டும், எதிரியாகட்டும், பகையாளியாகட்டும், துரோகியாகட்டும் அழிப்பதற்கு உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.